ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, பழனியிலிருந்து சொல்கின்றேன், நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். நீ எதை கேட்டு இவ்வளவு நாள் என்னிடம் போராடி கொண்டிருந்தாயோ அதை அப்படியே கொடுக்கத்தான் இக்கணம் நான் வந்தும் இருக்கின்றேன். நெருப்பானது பார்த்தால் அழகாக இருக்கின்றது, ஆனால் அருகே சென்றால் அதன் தன்மையை காட்டிவிடுகின்றது. அதுபோல சில மனிதர்கள் பார்ப்பதற்கு மென்மையாக இருந்தாலும் அருகே சென்று பழகி பார்த்தால் அவர்களுடைய உண்மையான குணம் வெளிப்படவும் செய்கின்றது. தூர நின்று பார்ப்பதற்கு அழகாக மென்மையாக தெரிவது எல்லாம் அருகில் சென்று பார்த்தால் முள்ளாக குத்தவும் செய்யும். இப்படி உள்ளொன்றும் புற ஒன்றும் வைத்து வேடமிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சில மனிதர்கள் இந்த கலியுகத்தில். அவர்களை எல்லாம் சமாளித்து மீண்டு வென்று வருவதற்குள் உன் வாழ்க்கையின் மீது உனக்கு வெறுப்பு ஏற்பட்டு விடுகின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த நிலை இனியும் உன் வாழ்க்கையில் தொடராது. எல்லோரையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து வென்று காண்பிக்கப் போகின்றாய். வெல்ல முடியாத பல விஷயங்களை எல்லாம் நீயாக இனி வென்று உனக்கான வெற்றியை தக்க வைத்துக் கொள்வாய். சில பிறருடைய சொற்களும் செயல்களும் உனக்கு வலிகளை ஏற்படுத்துகின்றது. புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அனைவரையும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அது சாத்தியமா என்று கேட்டால் நடைமுறை வாழ்க்கையில் சாத்தியப்படுவது இல்லை. பலரும் பல வேடங்களை இட்டு நடித்து கொண்டு இருப்பதால் உண்மையான குணத்தை முகத்தை புரிந்து கொள்ள இயல முடியாத சூழ்நிலையில் அனைவரும் தத்தளித்தபடி ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றோம். அன்பு, பாசம், பிரிவு என அனைத்திற்கும் வாழ்க்கையில் இடம் இருந்தபடியே இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, அன்பும் பாசமும் அதிகமாக வைத்தால் அந்த இடத்தில் பிரிவு என்ற ஒன்று ஏதோ ஒரு விதத்தில் நேர்ந்தும் விடுகின்றது. அப்படிப்பட்ட நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் இது நாள் வரை நடந்திருக்கலாம். பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் ஒன்று கூடி தானாக உன்னிடம் வந்து சேரக்கூடிய அற்புதமான நேரம் வந்து விட்டது. வீண் வருத்தங்கள், வீண் மனக்கசப்புகள் அனைத்தும் தீர்ந்தது. சந்தோஷமாக கூடி மகிழக்கூடிய அளவிற்கு இனி சந்தோஷங்கள் ஆரம்பமாகும். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். அலட்சியப்படுத்தாமல் என்னுடைய வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். கடமை என கண்ணியம் என சில விஷயங்களை தொடர்ந்து செய்து வருகின்றாய். உன்னுடைய அத்தனை பொறுப்புக்கும் கைமேல் பலன் கிடைக்கும். நடக்காது முடியாது என்ற வார்த்தைக்கே உன்னுடைய வாழ்வில் இடமில்லாமல் போகும். அனைத்தும் சாத்தியமாகும்படி பல வெற்றிகள் வந்து சேரும். வாழ்க்கை என்பது குறுகிய காலம். அந்த குறுகிய காலத்தில் நமக்கான லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ள போராடி கொண்டு இருக்கின்றோம். போராட்டங்கள் அனைத்தும் முடிந்து வெற்றியை நீ காணப்போகின்ற நேரம் வந்து விட்டது.
உன்னுடைய மனம் இனி கவலைகளால் நிரம்பாது, மகிழ்ச்சிகளால் நிரம்பும். வாழ கற்றுக்கொண்டு விட்டாய். இன்பத்தை காண தயாராகிவிடு. எதை தேடினாயோ அது உன்னை தேடி ஓடி வரக்கூடிய நேரம் வந்து விட்டது. சோகத்திலேயே உன்னுடைய பாதி வாழ்க்கை முடிந்திருக்கலாம். ஆனால் இனி வரும் வாழ்க்கை இன்பத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. மீதம் இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்நாட்கள் முழுவதும் இன்பங்களால் நிரப்பப்படும். இது இந்த முருகனின் வாக்கு. உனக்கானது எதுவாக எங்கே இருந்தாலும் அது தானாக உன்னிடம் ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கப்படும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.